வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் பரத் அவர்கள் நடிக்கும் காளிதாஸ் பார்ட் டூ படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பரத் அவர்கள் நடிக்கும் காளிதாஸ் பார்ட் டூ இந்த படத்தோட போஸ்டரை யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட போஸ்டரை ஆற்காடு ரோட்லேயும் ஒட்டியிருந்தாங்க. இந்த போஸ்டரை பார்த்தவொடனே நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டேன். என்ன காரணம்னா, கதாநாயகன் பரத் அவர்களை வச்சு ஒருத்தர் படம் பண்ணுறாருன்னா ஒன்று அந்த ப்ரொடியூசருக்கு பணம் அதிகமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பள்ளம்னு தெரிஞ்சிருந்து அந்த பள்ளத்தில் விழுறதுக்கு அந்த ப்ரொடியூசர் தயாராகிட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கதாநாயகன் பரத் அவர்களை வச்சு படம் பண்ணுற ப்ரொடியூசரோட நிலைமையும் இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த காளிதாஸ் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பரத் அவர்களோட நடிப்பில் வெளியாச்சு. இந்த திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் பரத் அவர்கள் நடிச்சிருப்பார். பரத் அவர்கள் நடித்த திரைப்படத்திலேயே இந்த திரைப்படம் அதிர்ஷ்டவசமாக பரத் அவர்களோட நல்ல நேரமாக என்னன்னு தெரியல, இந்த திரைப்படம் மட்டும் தோல்வியிலிருந்து வெளியே வந்து இந்த திரைப்படம் ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தோட பார்ட் டூ எடுக்கிறாங்க. இந்த படத்தோட போஸ்டரை கூட யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தோட முதல் பாகத்தில் டைரக்ஷன் பண்ண அதே டைரக்டர் தான் ஸ்ரீ செந்தில் அவர்கள் தான் இந்த படத்தோட கதை டைரக்ஷன் அவர் தான் பண்ணுறாரு. அதே மாதிரி ஸ்கை நிறுவனம் முதல் பாகத்தையும் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது பாகத்தையும் அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடிகை சங்கீதா அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அவங்க ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. நடிகை சங்கீதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கதாபாத்திரம், அதாவது கதாநாயகி கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப கிளாமரான கதாபாத்திரத்தில் அவங்க நடிக்க மாட்டாங்க. அந்த கதாபாத்திரம் ரொம்பவே ஒரு சிறப்பான கதாபாத்திரமாக இருந்தால் தான் அவங்க அந்த திரைப்படத்தில் நடிப்பாங்க. ஏன்னா அதனால தான் அவங்களுக்கு சினிமாவில் வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது. அவங்களுடைய கதாபாத்திரத்தில் எல்லா திரைப்படங்களையுமே ரொம்ப சிறப்பான முறையில் அவங்க நடிச்சிருப்பாங்க.
முக்கியமாக சொல்ல போனால் வள்ளல் திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்களுக்கு இந்த படத்தில் அவங்க டாக்டராக நடிச்சிருப்பாங்க, அதாவது பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்தில் ரொம்பவே அவங்களுடைய நடிப்பு ரொம்ப சிறப்பான முறையில் அவங்க நடிச்சிருப்பாங்க. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு காளிதாஸ் பார்ட் டூ படத்தில் அவங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அவங்களுடைய கதாபாத்திரம் எந்த லெவலுக்கு இருக்க போகுதுன்னு இந்த திரைப்படம் வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியும். பரத் அவர்கள் நடிக்கும் காளிதாஸ் பார்ட் டூ திரைப்படம் பார்ட் ஒன் மாதிரியே இந்த திரைப்படம் ஓரளவுக்கு வெற்றி அடைய போதா, இல்லை இந்த திரைப்படம் அதோட மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைய போதா, இல்லை பரத் படங்கள் சில திரைப்படங்கள் படுதோல்வியை சந்திச்ச மாதிரி இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் பேசப்படாமல் தோல்வியை சந்திக்க போதான்னு இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் நமக்கு தெரியும். இப்போ நடிகர் பரத் அவர்கள் நடிக்கும் காளிதாஸ் பார்ட் டூ திரைப்படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.